இப்போ நீங்கள் யாழ்ப்பாணம் பருத்துறை பிரதான வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பிரதான வீதியிலிருந்து போகிற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கிளை வீதியில் தான், இந்த கிளை வீதியில் போனோம்னு சொன்னால் இந்த செல்லத்துரை வீதி அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த வீதிக்கு போனீங்கன்னா இந்த வீதியில் மூன்றாவது காணியாகத்தான் இந்த வீடு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த முன்பக்கம் நீல தகரம் அடித்து நீல கேட் போடப்பட்ட இந்த காணி தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணியும் இந்த காணிக்கு இருக்கிற இடைக்கால வீடும் விற்பனைக்காக இருக்குது. இப்போ நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்த காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முன்னாடியே சொன்ன மாதிரி மொத்தம் 4 பரப்பு காணிக்கு ஒரு குழி குறைவாக கிடக்குது இந்த காணியின் அளவு திட்டம். இந்த காணி முழுவதுமே பயன் தரும் மரங்கள் நடப்பட்டிருக்கு. தென்னை மரம், மாமரம் அப்படி என்று சொல்லி காய்த்து கொண்டிருக்கிற பயன் தரும் மரங்கள் நடப்பட்டிருக்குது. அதே நேரம் நீண்டகால பயன் தரு வேப்ப மரமும் இந்த காணிக்கு பின்பகுதியில் ஒன்றிருக்குது. இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்து கொண்டிருக்கிறோம். கட்டப்பட்ட பழைய காலத்து கிணறு, அதாவது இந்த காணிக்குரிய கிணறு. இது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெட்டு கிணறு சுற்றி கட்டு கட்டப்படாத நிலையில் இருந்து கொண்டிருக்குது. வேண்டவர்கள் இதுக்கான கட்டை கட்டி கொண்டா பாதுகாப்பானதாக இருக்கும். அடுத்ததாக இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட பொதுவான தகவல்களை முதல் பார்ப்போம். இந்த காணி சம்பந்தப்பட்ட முதலாவது தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த 4 பக்கமும், இந்த வீட்டை சூழவுள்ள 4 பக்கத்தில் முன்பக்கம் நீலத்தகரம் அடைக்கப்பட்டிருக்குது. ஏனைய 3 பகுதிக்கும் மதில் இல்லை, வேலி தான் இருக்குது. இந்த பகுதிக்குரிய தண்ணியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குளிக்கிற மற்ற தேவைகளுக்கு பயன்படுத்தி கொள்ள முடியும். குடிக்கிற தேவைக்கு பயன்படுத்தி கொள்ள முடியாது. குடிக்கிற தேவைக்கு நீங்கள் வெளியில தான் தண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். சமையல் தேவைக்கு, குடிக்கிற தேவைக்கு வெளியில தான் தண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். அடுத்தது இந்த வீடு சம்பந்தப்பட்ட விவரங்களை நாங்கள் ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு சீட் வீடாகத்தான் இருக்குது. மேலே சீட் தான் போடப்பட்டிருக்குது. இடைக்கால வீடு அப்படின்னா பயன்படுத்தக்கூடிய நிலையில தான் இந்த வீடு இருக்குது. இந்த வீட்டினுடைய உள்தன்மைகள் பயன்படுத்தக்கூடிய நிலையில இருக்குது. திருத்த வேலைகள் செய்து கொள்ளத்தான் வேணும், ஆனால் பயன்படுத்தக்கூடிய நிலையில இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அடுத்த பொதுவான தகவல், இந்த வீடு என்ன வாசல் வீடு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. இந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடைக்காலத்தில் கட்டப்பட்ட இந்த வீடு வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த பொதுவான தகவல்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய உள்ளுக்கு இருக்கிற விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் எத்தனை அறைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் 3 அறைகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு பெரிய ஹோல், அதே நேரம் ஒரு கிச்சனோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. யாழ்ப்பாணம் பருத்துறை பிரதான வீதியிலிருந்து கிளை வீதியில் 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த செல்லத்துரை வீதி இருக்குது. இந்த செல்லத்துரை வீதி ஓரமாக மூன்றாவது காணியாக தான் இந்த வீடும் காணியும் அமைஞ்சிருக்குது. இந்த வீடு பற்றிய பொதுவான முழுமையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த வீடு பற்றிய அடுத்த விடயம் இந்த வீட்டினுடைய விலை, அதாவது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையை பார்த்துட்டு இந்த வீட்டை யாரை தொடர்பு கொண்டு வேண்டலாம், அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கு பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படி என்று சொல்லப்படுகின்ற விலை 1,50,00,000 ரூபா சொல்லினோம். இந்த 4 பரப்புக்கு ஒரு குழி குறைவான காணிக்கும் இந்த இடைக்கால வீட்டுக்கும் சேர்த்து யாழ்ப்பாணம் கட்டப்பிராய் பகுதியில் இருக்கிற இந்த வீட்டுக்குரிய பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை 1,50,00,000. இப்போ பார்ப்போம், இந்த வீட்டை நீங்கள் வாங்குறது பார்க்குறது வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம். இப்போ இதில் 2 நம்பர் விழுந்து கொண்டிருக்குது. மேலே இருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டை பார்க்குறது அப்படின்னு சொன்னால் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னாலும் இந்த வீடு பற்றிய மேலதிக முழுமையான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும், பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாழ்ப்பாணம் கட்டப்பிராய் பகுதியில் இருக்கிற இந்த வீட்டை யாராவது வாங்க விரும்பினீங்கன்னு சொன்னால், பார்க்க விரும்பினீங்கன்னா இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இது போல் உங்கள்ட காணிகள் வீடுகளையும் விற்கணும் அப்படின்னு சொன்னால் எங்கள்ட தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களோட காணிகள் வீடுகளை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்துக்கு, விளம்பர இலக்கத்துக்கு வைபர் வாட்ஸ்அப்பும் இருக்குது. நீங்கள் வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவும் இந்த இலக்கத்தை தொடர்பு கொள்ள முடியும். யாராவது உங்கள் வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் விளம்பரப்படுத்துகிற தேவைக்காக இந்த இலக்கத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளத்தில் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் யாழ் மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற வீடுகள் காணிகள் போட்டு கிடக்குது. ஒருக்கா அந்த வீடியோக்களையும் உள்ளே போய் பாருங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த unka nanban யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்கன்றாலும் அதனுடைய உறுதிகள், தோம்புகள், ஆவணங்களை நீங்களோ அல்ல துறை சார்ந்த சட்டத்திறனிகளூடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் பண கொடுக்கல் வாங்கல், அந்த வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கல் செய்கிறீங்கன்னு சொன்னால் அதை வங்கிகளுக்கு கூடாக செய்யுங்க, அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். அறிவுறுத்தல் காரணங்களுக்காக இந்த விடயம் எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இந்த வீடியோவிலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கம் தந்துட்டேன். இதே போல் மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.